ஆனா இது பேச்சு பேசினாவே தேர்தல் நினைச்சுக்கிறாங்க இது ஏன் இங்க சொல்லுன்னா படத்தை பார்த்துட்டு ஆளுக்கும் ஒரு விமர்சனம் இருக்கும் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க பார்த்துட்டு சொல்லலாம் இந்த யூடியூபர்ஸ் தப்பான் செய்யறதுக்கு என்னடா இப்படி பேசுறேன்ட்டு ஒரு இது என்னுடைய ஆதங்கமாக இருக்கலாம் இது வழியா இருக்கலாம் அதோட வெளிப்பாடு தான் நீங்க கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்கன்னா தெரியும் கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார் படத்தை எடுத்துப்பார் ரிலீஸ் பண்ணிப்பார் விட கஷ்டம் தான் அதுபோல ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் நீங்க விமர்சனம் பண்றீங்க ரைட் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஒன்று சொல்றேன் ஒரு பத்து நிமிஷம் கண்டென்ட் ஏதாவது எடுத்துங்க பத்து நிமிஷம் கண்டென்ட்டுக்கு எத்தனை ஆர்டிஸ்ட் வேணும் புக் பண்ணுங்க லொகேஷன் பாருங்க காஸ்டியூம் போடுங்க மேக்கப் போடுங்க ப்ராப்ஸ் கொண்டு வந்து வைங்க ஷூட் பண்ணுங்க எடிட் பண்ணுங்க ஆர்ஆர் போடுங்க அப்லோட் பண்ணுங்க ஆஸ்டாக் போடுங்க டேக் போடுங்க டிஸ்கிரிப்ஷன் வைங்க லோட் பண்ண அப்புறம் தம்ப்லைன் வைங்க அதுக்கு அப்புறம் போஸ்ட் பண்ணுங்க யோசித்து பாருங்க பத்து நிமிஷம் கண்டென்ட் உங்களால எடுக்க முடியல ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து அரை மணி நேரத்துக்கு அந்த படம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு நீங்க வியூஸுக்கும் உங்களுக்கு பணம் வேணுன்றதுக்காக எங்களை பணையமா விற்கிறீங்க உங்களால முடிஞ்சா பத்து நிமிஷம் படத்தை நீ எடுத்துட்டு அதுக்கு கஷ்டத்தை பாருங்க பத்து நிமிஷம் எடுக்க போதும் ரெண்டு நாள் ஷூட்டிங் வரும் கிட்டத்தட்ட குங்காயத்தான் இன்னைக்கு நாளைக்கு வர மாட்டாங்க நாளைக்கு வந்தாலும் முடிவு வந்துடுவோம் ஷர்ட்ல பட்டன் போட மாட்டான் இல்ல ஏதாவது கண்டினியூட்டி கூட பார்க்க முடியாது பத்து நிமிஷத்துக்கு அடுத்த நாள் அதே மாதிரி எல்லாம் கிடைக்கிறது கஷ்டம் அடுத்த நாள் நம்ம நைட்டி வச்சிருக்கலாம் ஈவினிங் ஒருவேளை லைட் போயிச்சுனாலும் கஷ்டம் வந்துட்டாலும் கஷ்டம் அப்ப பத்து நிமிஷம் கண்ணு எடுக்க நம்மளால கஷ்டப்படுற கஷ்டப்படுறேன் இவ்வளவு கோடி ரூபாய் பணத்தை போட்டு இத்தனை ஆர்டிஸ்ட டேட்டு வாங்கி அவங்கள கூப்பிட்டு இத்தனை இருபத்தி நாலு கிராஃப்ட் ஒன்னு சேர்ந்து ஒரு சீன் எடுக்கிறதுக்காக லோன் போட்டு கஷ்டப்பட்டு முன்னேறிட மாட்டோமான்ற நம்பிக்கையோட நடிகர்களும் இன்னைக்கு ஒரு பொழுது போயிடாதான் டெக்னீஷியனும் வேலை செஞ்சுட்டு இருக்கிற எங்க வயிற்றுல அடிக்காதீங்க தயவு செஞ்சு சொல்றேன் நினைச்சு பாருங்க உண்மையே சொல்றேன் ஏன்னா நானும் யூடியூப் வச்சுட்டு இருக்கேன் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கண்டென்ட்டுக்கு ஒருத்தருகேட்டா வரேன்னு சொல்லிட்டு வராமல் அன்னைக்கு என்னங்க இல்லைன்னு இருக்கேன் அவங்க வரலாம் ஒரே ஒரு ஆள் வரலனா நாங்க இவ்வளவு வாங்கி கட்டிக்கிறோம் ஷூட் பண்ணும்போது ஒரே ஒரு லைட் கொஞ்சம் இருந்தால் கிளேர் இருக்கு வீடியோ பார்க்க மாங்க அடுத்தடுத்த சீன் கொஞ்சம் லேக் ஆச்சுன்னா தள்ளிட்டு போயிடான் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோவுக்கே கஷ்டப்படுறோமே படங்களை பத்தி தேவையில்லாம அதாவது நீ விமர்சனம் பண்ணுங்க நான் வேணாம்னு சொல்ல ஆனா அவங்க விமர்சனம் சொல்லட்டும் பொதுமக்கள் விமர்சனம் ஏன்னா படம் போது இந்த படத்தை ஏற்பட்டா இருந்து இது இல்லை இது வேணும் இது நல்லா இல்ல அவங்களுக்கு ஒரு விமர்சனம் இருக்கும் அது நீங்க பார்த்துட்டு இந்த படத்துடைய முழு படத்தையும் நீங்க தான் எதுவும் எடுத்தா மாதிரியும் இதுல தப்புடா மாதிரியும் சொல்லும் போது சத்தியமா அதுல பாதிக்கப்படுறது திரையுலகம் தான் தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்குங்க உங்களுடைய ஒரு நாள் வருமானத்திற்காக உங்களுக்கு வீடியோஸ் வேணும்ன்றதுக்காக உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வரணுன்றதுக்காக தயவு செஞ்சு இந்த வேலையை செஞ்சிடாதீங்க மீண்டும் ஒரு முறை எங்கள் திரைப்படத்தை வாழைப்பது தயாரிப்பாளர்கள் என்றால் அதை விட ஒரு படி மேலே நீங்கள் ஊடகத்தவர்கள் தான் எங்களை வாழ வைக்கிறீங்க ஆனா அப்படியாப்பட்ட நீங்களே

என் மனைவி என்னுடைய தாய் தந்தையர் என் குடும்பத்தினர் கூட என்ன பேச வச்சு ஆழி பார்த்துக்க மாட்டாங்க சார் என்னை பேச வச்சு ஆழி பார்த்துக்க பேசும் போவது எவ்வளவு பேசலாம் பேசட்டும் மாநிலங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பார் இப்படி ஒரு இயக்குனர் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க சரி அவன் பேசும் ஆசைப்படலாம் பேசட்டோம் எது வேணுமோ வச்சுக்கலாம் அது தெளிவா இருக்காங்க அதாவது ஒரு அருமையான இயக்குனர் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எங்களுக்கு எல்லாம் கொடுத்துருவார் எப்பவுமே யார் என்ன செய்வார் அவங்ககிட்ட ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னா வெளியே வரணும் இல்லை வரதுக்கு முன்னாடியே கட் அந்த விஷயத்துல எங்களுக்கு வந்து எழுதி சார் இந்த விஷயம் எங்களை நிறைய பேரை காப்பாத்திருக்கு அதே மாதிரி எங்க ஃபேமிலியில அதாவது இந்த படத்துல படம் உடைய டீம் எல்லா படத்திலையும் நீங்க அவருடைய படம் பாருங்க இதுல இருக்கிற டீம் மொத்த பேரும் அடுத்த படத்திலும் இருக்கும் ஏய் அதே முகண்டா தானே மனம் புதுசாக யாரும் போடுவோம் இவர்கள் எல்லாம் என்னுடைய குழந்தைகள்ன்ற மாதிரி என்னுடைய பள்ளியில் பயந்தவர்கள்ன்ற மாதிரி எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுப்பாரு அது எங்களுக்கு பெரிய விஷயம் ஏன்னா படத்தில் நீங்க ஒரு சீன் இந்த ஓரமாக நின்னா கூட திரைப்படத்தில் நின்னா அதுக்கு மதிப்பு வேற அதுவும் எழுசார் படத்தில் நின்னா அதை விட மதிப்பு வேற அப்ப யாருமே ஏமாந்துடக் கூடாது சார் படம் பண்றாங்க எங்களை எல்லாம் கூப்பிடுவாங்க நம்பிக்கையா அப்படி இன்னைக்கு பலர் நம்பிக்கையா இருக்கக்கூடிய